Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
நீங்க நம்ம ஒரு நல்ல ஒரு வீடியோ தான் பார்க்குறோம். அதான் நீங்க ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த ஒரு மூன்று காரியங்கள் நடந்தா தேவ பிரசன்னத்தை சுமந்து செல்ற ஒரு பாத்திரமா இருக்கீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அது என்னென்ன காரியங்கள் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா அநேகருக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்தோட போகணும்.
ம்.
மோசேவே சொல்லுவார், உம்முடைய சமூகம் எனக்கு முன்னாடி செல்லாதான் என்னை இந்த இடத்துல இருந்து கொண்டு போகாதீங்க அப்படின்னு.
ஒன்று சொல்லனா நை. ம்.
நம்ம ஒரு ஆபீஸ்க்கு போனாலும் சரி, ஒரு வீட்டுக்குள்ள நம்ம நுழைஞ்சாலும் சரி, தெருவுலயே நம்ம நடந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு ஒரு பிரசன்னத்தோட நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த மூன்று காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நிறைய நேரம் நீங்க பாத்துருக்கலாம், ஒரு இடத்துக்கு நீங்க நல்லா ப்ரேயர்ஃபுல்லா போனீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு டிஃப்ரெண்டா பார்ப்பாங்க. அதை நீங்க வந்து நீங்களே இது பண்ணிக்கலாம். ஏன் நம்மள எல்லாரும் டிஃப்ரெண்டா பாக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம்.
ம்.
இப்போ ஒரு 10 பேர் உட்கார்ந்து நீங்களும் நார்மலா தான் போய் உட்காருவீங்க. ஆனா அந்த 10 பேர் நீங்க போய் உட்கார்ந்ததுமே அவங்க வந்து அதை ஃபீல் பண்ணுவாங்க. அதை ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்றாங்கன்னு அர்த்தம். உங்களை டிஃப்ரெண்டா பார்த்தாங்க அப்படின்னா அதுலயே வந்து 2 குரூப்பான மக்கள் இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு குரூப் வந்து உங்களை அதிகமா நேசிப்பாங்க, ஒரு குரூப் வந்து உங்களை அதிகமா வெறுப்பாங்க. இதான் வந்து தேவ பிரசன்னத்தை நம்ம சுமந்து சொல்லும் போது இந்த விஷயம் தான் நடக்கும்.
ம்.
ஒருத்தவங்க உங்களை ஏன் பிடிக்கவே தெரியாது, ஆனா உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி வந்து இருப்பாங்க.
ம்.
ஒரு குரூப் வந்து உங்களை ஏன் வெறுக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, ஆனா ரொம்ப வந்து வெறுப்பாங்க. இதுக்கு நல்ல பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா ஏசப்பா தான், ஏசு கிறிஸ்து தான். அவர் போன இடம்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட ஏதோ சம்திங் இருக்கிறத வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க.
ம்.
அது என்னன்றது அவங்களுக்கே கரெக்டா தெரியல. அது பரிசேயரா இருக்கட்டும், யாரா ஜனங்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், அவர் வந்து டிஃப்ரெண்டா வந்து பார்த்தாங்க. அதே சமயம் பரிசேயர்களுக்கு வந்து அவர் ஏன் நம்ம வந்து எரிச்சலா வந்து அவர் அவங்கள அறியாமலே அவங்களால முடியல, அவங்கள அறியாமலே அவங்கள வந்து வெறுக்க ஆரம்பிச்சாங்க.
எரிச்சலா வரும் சார். ம்.
வெறுத்து இவரை நம்ம எப்படியாவது நம்மளை இது பண்ணுவோம், கீழே தள்ளணும், இல்லைன்னா இவன் வந்து நம்மளை கீழே தள்ளிடுவான் அப்படின்னு வந்து ஏசப்பா மேல ரொம்ப அதிகமா வெறுப்பு.
ம்.
ஒரு குரூப் வந்து ஜனங்கள் வந்து அவர் எங்க போனாலும், ஈவன் அவர் ரெஸ்ட் எடுக்க போனா கூட அவரை வந்து பின்தொடர்ந்து வருவாங்க. அப்படிப்பட்ட ஜனங்கள் தான். இப்ப நீங்க வந்து தேவ பிரசன்னத்தை எடுத்துவிட்டு ஆண்டவருடைய பிரசன்ஸோட ஒரு இடத்துக்கு போகும்போது நிச்சயமா வந்து அதான் நடக்கும். ஜனங்கள் ஒண்ணு உங்களை அதிகமா நேசிப்பாங்க, இல்ல உங்களை வந்து அதிகமா வந்து வெறுப்பாங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இது வந்து காமன் பீப்புள். இவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஆவிக்குறி கண்கள்லாம் திறந்திருக்காது.
ம்.
இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நீங்க ஏதோ டிஃப்ரெண்ட் அப்படின்றத மட்டும் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டாவது ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்க ஃபீல் பண்ணி போறப்ப, அதாவது அதை சுமந்து கொண்டு போறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இவங்க வந்து நல்லா இவங்களுமே கண்கள் திறக்கப்பட்டவங்க தான். எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, இவங்க ஸ்பிரிச்சுவலா வந்து நம்மளை விட நல்லாவே பார்க்க தெரிஞ்சிருக்கவங்க.
ம்.
ஆவிக்குரிய உலகத்தை நம்மளை விடவே நல்லா அறிஞ்சவங்களா இருப்பாங்க. அப்ப இவங்களுமே கணிச்சிருவாங்க, நீங்க ஆண்டவருடைய பிரசன்னத்தை சுமந்து கொண்டு வர்றீங்க அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது யாரை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா இந்த மந்திரவாதிகளை பத்தி, அதாவது எல்லா ஆவிகளின் உலகத்தை பத்தி நல்லா அறிஞ்சவங்க.
நல்லா தெரிஞ்சவர்கள் அந்த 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 ஆக்டிவிட்டிஸ்லயே இருப்பாங்க பாத்தீங்களா அவங்கள.
இவங்களுக்கு வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம இப்ப ஒரு காம்பவுண்ட்ல வந்து ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா இதுல யார் யார் வந்து இருளுக்கு உரியவங்க, யார் யார் வெளிச்சத்துக்குரியவங்க, யார் யார் வெளிச்சம்னு சொல்லிட்டு இருள்ல இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும்.
ம்
ஏன்னா அவங்க அதெல்லாம் நீட்டா பாத்துருவாங்க. அதெல்லாம் வந்து எந்த இது. அப்ப இந்த மாதிரி மக்களுக்கு வந்து என்ன ஆகும், நீங்க வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது, இல்ல அந்த காம்பவுண்டுக்குள்ள போகும்போது, இல்ல அந்த ஆபீஸ்க்குள்ள போகும்போது என்ன நடக்கும்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கும்.
ம்
அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து எதிரியாவே இல்லாட்டி கூட இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் டிஸ்டர்ப் ஆகுறனால நமக்கு எதிரிகளா மாறிடும்.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவலா டிஸ்டர்பா இருக்கும். அவங்க உண்மையாமே ஒரு ஒரு விஷயத்த ஒரு ஆபீஸ்க்குள்ளே நீங்க போறீங்க, அவங்க அந்த ரிலேட்டடாவே நிறைய விஷயம் சாதிச்சுட்டே வராங்கன்னு வைங்களேன். நம்மளுடைய பவரும் நம்மளுடைய பிரகாசமும் அவங்கள வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்றதுனால நம்ம வந்து இவன் யாருடா, நமக்கும் அவங்க சம்மந்தமே இல்லை, ஆனாலும் நம்மளை வந்து அவங்க அதுக்கடுத்து இந்த பவரை நம்மளுடைய பவரை குறைக்கணுங்கிறக்காகவே அதுக்கடுத்து நமக்கு மேல அந்த அந்த ஸ்பிரிட் வந்து அப்படியே நம்மளை தாக்க ஆரம்பிக்கும்.
இது வந்து ஆண்டவரோட பிரசன்னத்தை கூட. அதாவது இப்போ ஒரு 10 பேர் உங்க டீம்ல ஒர்க் பண்றாங்க, அதுல ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ஆளா இருக்கிறான்னு வைங்களேன், இவன் வந்து ஈஸியா வந்து உங்களை வந்து எல்லாரையுமே வந்து இது நீங்க போற முன்னாடி வரைக்கும் அவன் ஈஸியா எல்லாருமே மயக்கிருப்பான்.
உம் உம்
அந்த மேனேஜரை கூட மயக்கிருப்பான். அவன் சொல்றதான் இதுன்ற மாதிரி எல்லாமே அந்த ஸ்பிரிட், ஈவில் ஸ்பிரிட் வச்சு எல்லாம் பண்ணிருப்பான்.
உம்
அந்த மந்திரத்தை வச்சு கண்ட்ரோல் பண்ணிருப்பான். ஆனா இப்ப நம்ம வந்து ப்ரேயரோட உள்ள நுழையிறப்ப என்ன ஆகும்னா அது வந்து ஒரு லெவலுக்கு மேல அந்த இது ஒர்க் அவுட் ஆகாது.
ஒர்க் அவுட் ஆகுது. ம்
அவன் இது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து எல்லாமே மங்களா தெரிய ஆரம்பிச்சிரும்.
ம்
எல்லா சூழ்ச்சிகளுமே அவனுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகுற மாதிரி ஆயிடும்.
ம்
அப்பதான் அவன் வந்து இந்த இடத்துல யாரோ ஒரு ஆளு ஆண்டவருடைய பிரசன்னத்தோட உட்கார்ந்துருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்
இப்ப இவன் தான் நம்மளை வந்து ஃபுல்லா டிஸ்டர்ப் பண்றது, இவன் ஆக்டிவிட்டிஸ் நமக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் நமக்கு விரோதமா அவங்க எழும்ப ஆரம்பிப்பாங்க.
ம் ம்
ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்லை, எழும்புனாலும் பிரச்சனை இல்லை, ஆண்டவர் நமக்கு நிச்சயமா இது பண்ணுவார்.
கண்டிப்பா.
அவர்கள் உன்னை விரோதமா யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
இப்படிதான் வந்து ஒரு குடும்பத்துல வந்து எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க வந்து மேல் மாடியில இருந்திருக்காங்க. ஒரு மந்திரவாதி, அவன் வந்து அவனோட இதே வந்து எப்படி மந்திரம் பண்ணி ஏதோ பண்றதுதான் அவனுடைய வேலையே. இது வந்து அந்த சைட்ல உள்ளவங்க யாருக்குமே தெரியாது.
ம்
ஆக்சுவலி அது வந்து தெரியாது. அவன் வந்து டீசெண்டா நார்மலான ஒரு ஆள் மாதிரி தான் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கான், அவ்வளவுதான். ஒரு பக்தியான ஆளா மட்டும் தான் தன்னை காமிச்சிருக்கானே தவிர அடுத்தவனை கெடுக்கிறேன்னு நான் மந்திரம் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவன் யாரையும் காமிச்சது கிடையாது.
ம் ம்
அப்ப கீழே வந்து ஒருத்தவங்க வந்து குடியே வர்றாங்க. இவங்க வந்து கிறிஸ்தவங்களா வர்றாங்க. இப்ப ஆரம்பத்துல இவன் கிறிஸ்தவங்களா வர்றப்ப கூட அவனுக்கு ஒன்னும் பெருசா வந்து தெரியல. ஆனா போக போக வந்து இவனுக்கு வந்து இவன் செய்யற மந்திரம் வந்து பலிக்கல அப்படின்றது வந்து அவனுக்கு வந்து தெரிய வருது. அப்பதான் வந்து கண்டுபிடிக்கிறான், அந்த கீழே இவங்க பண்ற பிரேயர்ஸ் வந்து எனக்கு டிஸ்டர்பா இருக்கு அப்படின்னு.
ம்
ஆக்சுவலி கீழே உள்ளவங்களுக்கும் மேல உள்ளவங்களுக்கும் மொத்தத்துல எந்த ஒரு சண்டையோ எந்த ஒரு இதோ கிடையாது. ஆனா இவனுடைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் டிஸ்டர்ப் ஆகுறனால இப்ப வந்து இந்த கீழே உள்ளவங்க மேல இவனுக்கு வந்து பயங்கர வெறுப்பு வருது. இப்படி வந்து இவங்களை எப்படியாவது அப்ப தேவ பிரசன்னத்தை இவங்களுக்குள்ள இருக்கிறனாலதான் நமக்கு டிஸ்டர்ப் ஆகுது. இப்ப இவங்ககிட்ட இருந்து தேவ பிரசன்னத்தையே எடுத்துட்டா இவங்களும் நார்மலா மாறிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி அவன் வந்து அடுத்து வந்து முடக்கணும்னு பாக்குறான். எப்படிதான் நமக்கு விரோதமா நம்ம ஆண்டவோட பிரசன்னத்தோட ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த இந்த காரியங்கள்லாம் வந்து நமக்கு நடக்கும்.
அடுத்து நம்ம மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து கொண்டு போறவங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்க வந்து ஒரு பெரிய விடுதலை, ஒரு ஆரோக்கியம், ஒரு சுகம், இதெல்லாமே அந்த இடத்துல நடக்கும். நம்ம வந்து எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் பார்த்தோம்னா, சம்பவிப்பது என்னவென்றால் இந்த நதி போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்கள் உண்டாயிருக்கும். இந்த நதி போகும் இடமெங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். இந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த நதி, நதினா நம்மளுடைய அபிஷேக நதி, நம்மளுடைய ஆண்டவருடைய பிரசன்ஸ் போகும்போது அந்த இடத்துல இருக்க மிருக ஜீவன்கள் கூட, அதுவும் கூட ஊர் பிராணிகள் இதெல்லாமே கூட சொல்ல போனா அந்த இடத்துல வந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம சுமந்து போனோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு பெரிய விடுதலை வந்து அந்த இடத்துல நடக்கும். நிறைய பேர் வந்து உண்மையாமே வந்து இந்த விடுதலை வாஞ்சிச்சுட்டு இருக்கவங்க கூட ஆண்டவர் பிரசன்ஸை நம்ம சுமந்துட்டு போனோம்னு வைங்களேன், அவங்க நல்லா ஈர்க்கப்பட்டு உண்மையுமே ரசிக்கப்பட்டு ஒரு ஆர்வத்தோட ஆண்டவருக்குள்ள நீங்க நிறைய நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கலாம். ஆண்டவர் பிரசன்ட் ஆனா அதுக்குன்னே நம்மளை தேடியே ஆண்டவர் பிரசன்னத்தை தேடியே ஒரு கும்பல் வந்து வரும். சத்தியத்தை கேட்க எப்படி அந்த ஆர்வத்தை ஆர்வப்பட்டே ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த நதி வந்து என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த பிரசன்ஸ், ஆண்டவருடைய பிரசன்ஸ் என்ன அவங்களுக்கு வந்து நல்ல பிள்ளை பூட்டுறதுக்கு, அவங்களுக்கு விடுதலை கொடுக்கறதுக்கு, ஒரு நல்ல ஒரு அவுட்புட், நல்ல ஒரு இன்கம், நல்ல கனிகள் கொடுக்கறதுக்கு, இதுக்கெல்லாமே வந்து இந்த ஆண்டவருடைய பிரசன்னம் வந்து உதவும்.
அவங்க ரொம்ப அதிக பாரத்தோடு வந்திருப்பாங்க. ஆனா நீங்க போகும்போது, அவங்க வீட்டுக்கு போகும்போதோ, நீங்க அவங்களோட பேசும்போதோ அவங்க ரொம்ப ரெக்கவர் ஆக ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்லயே அவங்க வந்து ரொம்ப இதாகிறது அவங்களே சொல்லுவாங்க, இப்பதான் எனக்கு ரொம்ப வந்து பாரம் இறங்குன மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்க சுமந்து போயிருக்கீங்க அப்படின்னு வந்து அர்த்தம்.
அந்த ஆறுதல் அடைஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சத்தியம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது இந்த ஒரு கிளியரன்ஸ் வந்து இல்லாம தான் இருக்கு. நீங்க ஷேர் பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்க அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.